ஹலோ, நைட்டுக்கு எங்கள் வீட்டில் டிஃபன் அடை. அரிசி கடலப்பருப்பு போட்டு, அரிசி 1.5 அழாக்கு, கடலப்பருப்பு 1.5 அழாக்கு, சரி சரி போட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி 5 காஞ்ச மிளகா அதிலே ஊற வச்சோம். தேவையான இதை கொர கொரப்பாக அரைச்சி போட்டு அப்புறம் தேவையான பொருள் என்னென்ன போடணும்னு காட்டுறாங்க. கொர கொரப்பாக அரைச்சி போடணுங்க மிக்சியில். இதாங்க கரெக்டான பதம். ரொம்ப மழையாக அரைக்கக்கூடாது. தேவையான உப்பு இதுலேயே அரைச்சி போட்டோம். இதுதான் கடைசி கொஞ்சம் இருக்கு, அதை அரைச்சி அதை போட்டு வச்சு எண்ணெய் ஊற்றணுங்க. அது வதக்கி இதில் போடணும். இப்போ என்ன பொருள்? கடுகு, தள்ளி பொடி. கடுகு பொரிஞ்சிருச்சு. உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு கடலை பருப்பு, கடலை பருப்பு இது சிவக்கணுமா. தாளிச்சா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அடை கடலைப்பருப்பு அடை, அந்த காலத்து அடை தான். வந்து நல்லா சிவந்துருச்சுங்க. இப்போ 2 காஞ்ச மிளகா, 4 காஞ்ச மிளகா அரைச்சிட்டேன். இது ஒரு 2 வாசனைக்காக 2 கடுகு, உளுத்தம், மிளகு, சீரகம் ஒரு டீஸ்பூன். அது கட்டுட்டோம், ஒன்று அரைச்சிட்டோமா. அதில் கறிவேப்பிலை, கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அது சிவந்த பிறகு தேங்காவை போட்டு ஒரு முடி தேங்காய் ஒரு பருத்து பருத்தி அதை போட்டீங்கன்னா நாளைக்கு மாவு இருந்தாலும் மோசம் நல்லா இருக்கும். இது பேர் வந்து தவளை வடை, தவளை அடை, சூப்பரான தவளை வடை. 2 பருத்து பேருனா அந்த ஈரப்பதம் போனால் நல்லா இருக்கும். மாவு இருந்தால் கூட காலையில் மூச வாசனை வராது.
அந்த காலத்து தவளை வடை. இதுல கடாயில சின்னதாக ஊற்றிக்கலாம், தவாலையும் ஊற்றலாம். பாட்டிலாம் தவால ஊற்றி நல்லா பெருசா கட் பண்ணி தருவாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் கொடுத்தா பசங்க சாப்பிடாதுங்க. அதனால தோசை மாதிரி ஊற்றிக்கிறோம். சூப்பரான தவளை அடை இதான் வதக்கியாச்சுங்க. இதை எடுத்து இதுல போட்டுக்கணும். தண்ணி பெருங்காயம் நாங்கள் வந்து எல்ஜி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். பெருங்காயம் தேவையான அளவு ஊற வச்சுக்கிறோம். அந்த தண்ணி கொஞ்சம் மஞ்சா பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சா பொடி போடணும். உப்பை கலந்துட்டு உப்பு பத்தலைன்னா தேவையானது போட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி போட்டிங்கன்னா நல்லா வாசியான தவளை வடை ரெடி. சுட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் போட்டுக்கணும். ஊற்றிட்டு இப்போ மாவு எடுத்து ஊற்ற போகிறோம். இது தொட்டுக்க கார சட்னி, சூப்பரான கார சட்னி. சட்னி அரைச்சாலும் அரைக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம். இதுக்கு எதுவுமே தேவையில்லை. சூப்பரான அடை சாப்பிட்டோம். தவளை வடை. இது செவந்துச்சுப்பா. இந்த மாவு எடுத்தா செவந்து போச்சுப்பா. திருப்பி போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஒரு அடை நல்லா கொஞ்சம் செவந்து வேகணும் உள்ள மெலிசா தடிமா. எண்ணெய் பருவ வேகும். வெந்து போச்சுங்க. நல்லா இப்படின்னா எடுக்கணும் அடை. சூப்பரான அடை, அந்த காலத்து அடை. கார சட்னி தேவைன்னா அரைச்சிக்கோங்க, இல்லை அப்படியே சாப்பிட்றதுனாலும் தேவையான மிளகா.
காரம் நான் கொஞ்சம் காஞ்ச மிளகா சிவப்பு சிவந்த பிறகு வெங்காயம் தக்காளி பூண்டு கொஞ்சம் வச்சுக்கலாம். ரெண்டு பல்லு வச்சு தக்காளி வெங்காயம் முதல் போட்டுடணும்.
நசுக்கணுமா?
கார சட்னி சிவந்த பிறகு அடுத்தது கொஞ்சம் ரெண்டு உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கணும். வதக்கிட்டு நாலு பல்லு போட்டு தக்காளி போட்டாச்சுங்க. வதக்கிட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கணும். நல்லா வதங்கி ஆறி போச்சுங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். சட்னி கார சட்னி. பூண்டு 4 பல்லு, காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் ஒரு 3 4 வச்சுக்கோங்க. தக்காளி வெங்காயம் அவ்வளோதான். ரெண்டு ஒரு கொத்து கறிவேப்பிலை அரைச்சிட்டு நான் காட்டுறேன். அடை, பொச்சிக்க தேங்காய் சட்னி, கார சட்னி. உங்களுக்கு எது தேவைப்படுதோ சாப்பிடலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிடலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பட்டனை தட்டவும்.